எட்டாவது லைக்கு. ராஜராஜ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சித்ரா சிஸ் வணக்கம், சாப்பிட்டீங்களா? நீ வாய மூடு ஜெனி சொல்லியிருக்காரு ராஜாஜி. முடியாது போயா. ஹாய் சித்ரா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க மணிச்செல்வம். விக்கி வாங்க ப்ரோ வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? அங்கே என்னென்ன பேசுன இங்கே பேசியா பார்க்கலாம். ஹாய் மணி சொல்லியிருக்காங்க சித்ரா சிஸ்டர். ஜெனிஃபர் எல்லா ஏரியாலையும் கில்லி சொல்லியிருக்காங்க மணி. அது நார வாய், இது வேற வாய் சொல்லியிருக்காரு ஏன் புருஷன். How is your family sister? ஏன் சித்ரா சிஸ்டர்கிட்ட கேட்குறாங்க. எல்லா வாயும் ஒரே வாய் தான், அது உன் வாய் தான்யா. இல்லை ஜெனி சொல்லியிருக்காரு. யோ டக்கர் ஐடியா ஹைட் பண்ணு, டக்கர் ஐடியா அடுத்து கமெண்ட் போட்டால் பண்ணலாம். சாப்பிட்டீங்களா சித்ரா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க மணிச்செல்வம் ப்ரோ. அனுப்புடி அனுப்புடி அனுப்புடி, சீக்கிரம் அனுப்பு. பெலிசா அப்படின்னா பெலிசான்னு ஒரு ஐடி கிட்ட பேசிட்டு இருக்காரா? பெலிசா மெலிசா பேசட்டும் பேசட்டும். எங்க சித்தனாலும் இங்க தானே வந்தாகணும்டி பொண்ணே. வணக்கம் வெங்கடாச்சலம் தோழர் சொல்லியிருக்காங்க. இப்ப எங்க இருக்கீங்க? ஹாய் அபிஷ் அபிஷேக் குமாரா வணக்கங்க. இப்ப எங்க இருக்கீங்க? எங்க வீட்டுக்கார்? திருச்சியா? அங்கேருந்து கோயம்புத்தூர் போகணுமா? நாலு மணி ஆயிடுமா? ரெண்டு மணி ஆகுமா? நீ க்யூட்டாக இருக்கீங்க அக்கா, thank you. நான் நைட்டில் லைவ் போட்டெல்லாம் அப்படியே உட்காந்துருக்க மாட்டேன். டக்கரே உன்னை அப்பயே தூக்க சொன்னா அவ போயிட்டேன்னு நினச்சேன். வண்டி ப்ராப்ளம். எட்டு முப்பதுக்கு தான் எடுத்தேன். அடக்கடவுளே, அஞ்சரை மணிக்கு போய் வண்டி ப்ராப்ளம் எட்டரை மணிக்கு தான் எடுத்தீங்களா? ஓ யோ சித்தப்பு, பொண்ணை பார்க்க வந்தியா? ஏன் அந்த பொண்ணுக்கு திருச்சி அடி பொண்ணே. பிடிஆர் பிடிஆர் மினிஸ்டர் வாங்க வணக்கம், இனிய காலை வணக்கம்.
எப்ப தூங்கி தன்னால உட்காச்சுக்கிறேன்னா நான் வந்தாதான் வண்டி வேலை வைக்கிது. ஆமாம் ஆமாம், போகிற வண்டி எந்த வண்டி தான் ஒழுங்கா இருக்குது. பாப்பாவா? அது அழுவுறதுக்கு காரணமே கிடையாது. காரணமே இல்லாமல் அது பொழுதுக்கும் கத்தும், அழாது கத்தும். யோ பேச்ச மாத்தாத. அவன் அழுவான் அந்த பாருங்களேன். எங்கே போகிற? போகாத, விட மாட்டேன். நான் கதவை திறந்துட்டா தானே போவேன். லீவு வேற விட்டாங்களா? ரொம்ப பண்ணுது உங்க பசங்க. நண்டு சேனல் வணக்கம். நண்டு சேனல் குட் திங்ஸ். காரமீன் நண்பரா குட் மார்னிங். நீ அனுப்பி வச்சேனி, நோ ப்ராப்ளம். அவ்வளவு நம்பிக்கை இந்த வீட்டை விட்டு எங்கே போக போகிறேன்னு. ஃபயர் கம்யூனிட்டி கார்த்தி தம்பி வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? நலமா தம்பி? சாப்பிட்டீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? கீழே சுத்தம் பண்ணலாம்னு நினச்சேன், லைவ் போட்டுட்டேன். இந்த பிள்ளைங்க கத்து. வணக்கம் கார்த்தி, சாப்பிட்டியா? பெருமாள் ப்ரோ சாப்பிட்டு சாப்பிட்டேன். நான் சாப்பிடாத நாள் எது? சாப்பிட்டேன். ஃபயர் கம்யூனிட்டி ஹாய் அக்கா, சொல்லுங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? ஊத்திராதப்பா. அக்கா நான் தான் ஃபர்ஸ்ட் லைக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட். வாட்ஸ்அப்பில் அனுப்பு. வேண்டிக்க வேண்டிக்கடி பொண்ணு, நிறைய வியூஸ் வரணும்னு வேண்டிக்கோ வேண்டிக்கோ. Thanks அக்கா. மை அம்மாவுக்கு ஃபைன் அக்கா, பட்டு த்ரோட்டில் பெயின் இருக்கு அக்கா. சரியாயிடும், கவலைப்படாதீங்க, அதுவும் சரியாயிடும், எல்லாமே சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும். ஆமாம், பரிபூர்ணமாக குணமாயிடுவாங்க தம்பி, வருத்தப்படாதீங்க. இன்னொரு சேர் வேணும் போல இருக்குடி. என்ன சமையல் இன்னைக்கு அம்மா? செனி அம்மா.